அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் திருநாளில் நல்ல சக்கரை பொங்கல், இனிப்பான சக்கரை பொங்கல் சாப்பிட்ருப்பீங்க. அதோட வாழைப்பழம் சாப்பிட்ருப்பீங்க. கரும்பு கண்டிப்பாக சாப்பிட்ருப்பீங்க. ஏன்னா இந்த செங்கரும்பு இந்த நாளில் தான் கிடைக்கும். மற்ற நாளில் இந்த ஆலக்கரும்புன்னு சொல்லப்படுகின்ற அந்த வெள்ளை கரும்பு தான் கிடைக்கும். அது சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் சுவை அதில் அதிகமாக இருக்கும். ஆனால் எளிமையாக சாப்பிடக்கூடிய இந்த செங்கரும்புல வந்து என்ன மருத்துவ குணம் இருக்குன்னு சொன்னால், இங்கே ஒரு புல்லுன்னு சொல்லுவோம். அதை வந்து ஒரு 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 முழம் விட்டு வெட்டுறாங்கன்னு வச்சிங்கன்னா ஒரு துண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து புல்லுன்னு சொல்லுவாங்க. ஒரு புல்லு கரும்பை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கடித்து சுவைச்சு சாப்பிட்றப்ப வந்து அது முடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு ஏப்பம் வந்துருங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கும், பல்லில் உள்ள அழுக்குகள்லாம் எடுக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூரின் கூட நல்லா போகும். இதனால தான் இதுக்கு மருத்துவ குணம் அதிகம்னு சொல்கிறோம். அடுத்தபடியாக இந்த கரும்பை வந்து நல்லா சுட்டு சாப்பிட்டீங்கன்னா இந்த தொண்டை வலி, சளி, இருமெல்லாம் ரிலீஃப் ஆகும். அதனால தான் இந்த செய்தி சொல்கிறதுக்கு தான் இந்த பொங்கல் திருநாளில் அந்த செங்கரும்பை நான் சொல்லணும்னு நினச்சா சொல்லிட்டாங்க. எப்போ செங்கரும்பு கிடைச்சாலும் நீங்கள் சுட்டு, அது இந்த பனி நாளத்தில் சுட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருக்குங்கிறத சொல்வதற்காக தான் இந்த காணொளி. நன்றி, வணக்கம்.